Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு சென்ட்டுங்க. அழகான தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பெதப்பம்பட்டி குடிமங்கலம் பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பெதப்பம்பட்டியும் பக்கம் குடிமங்கலம் பக்கம்ங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. சின்ன வயசு தென்னை மரம்ங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டில் இருக்குது பாருங்கள். சூப்பரான தென்னை மரம்ங்க. பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கமாக வருங்க. பொள்ளாச்சி பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கமாக வருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இபி சர்வீஸ், ஃப்ரீ இபி சர்வீஸுங்க, போர்வெல்லுங்க, தொட்டிங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனி இண்டிவிஜுவலாக வருங்க. சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க, கேட் போட்டுருக்காங்க. கேட்டட் கம்யூனிட்டி மாதிரிங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு செலவுமே வந்து நீங்கள் பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி எல்லாமே லேண்ட் ஓனர் பக்காவாக பண்ணி வச்சுக்கிறாங்க. மரம் பாருங்க, நல்லா இருக்குதுங்களா? மரத்துக்கு வந்து உரம் கொடுத்துருக்குறாங்கங்க. பாருங்கள், வீடியோலேயே தெரியுதுங்களா? ஃபுல்லாக உரம் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஈல்டில் இருக்கிற மரம் தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சின்ன மரம்ங்க, சின்ன வயசு மரம்ங்க. நீங்கள் பெரிய மரமாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து காய்க்கிறது கம்மியாயிருங்க. இது வந்து சின்ன வயசு மரம்ங்க. இப்போ தான் வந்து ஈல்டு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் ஆச்சுங்க. உங்களுக்கு நல்லா காய்க்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு உள்ளே போட்டுருக்காங்க பாருங்க. லேண்ட் ஓனர் எல்லாமே பண்ணி வச்சிட்டாங்க ஆல்ரெடி. எதுவுமே வந்து நம்ம பண்ண தேவையில்லைங்க. ஃபுல்லாக ட்ரிப்புங்க. வாட்டர் சோர்ஸ் பாருங்கள். இதை தொட்டிங்க. தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா பூமியோட ஜல மூலையில் வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. தண்ணி பாருங்க எப்படி இருக்குங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து போர்வெல்லுங்க, நல்ல போர்வெல்லுங்க. மொத்த ஏரியா நாலு ஏக்கர் அறுபத்தி ஏழு சென்ட்டுங்க. இதனோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. இந்த ஏரியாவில் இந்த விலையில வந்து தோப்பு கிடையாதுங்க. எம்டி பூமி, வெறும் பூமியே வந்து ஏக்கர் ஐம்பது லட்சம் ரூபாய் ஆயிடுச்சுங்க இந்த ஏரியாவில். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் வரக்கூடிய தென்னந்தோப்பு ஏக்கர் ஐம்பத்தி எட்டு தான் வந்து நம்ம பார்க்குறோமுங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வக வடிவமைப்பில் இருக்குதுங்க. ரெக்டாங்கிள் டைப்லேங்க. மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தீரவே தீராதுங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. இந்த தென்னந்தோப்பை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.